வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கூட்டுறவுத்துறை வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறையில் வேலைவாய்ப்பு அப்படின்றது இந்த வருடத்தில் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டிஆர்பி அதனுடைய தேர்வு அப்படின்றது முடிஞ்சுது. ஸோ தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து பத்தொம்போதாம் தேதி அண்ட் இருபதாம் தேதி ரெண்டு நாட்கள் நடைபெறும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் உங்களுடைய ஹால் டிக்கெட் அப்படின்றதுலேயே வெளியாகிடுது. ஸோ இதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்பி டிஆர்பி முடிஞ்சது, எஸ்ஆர்பி ப்ளஸ் சிசிபி மத்திய மாநில கூட்டுறவு வங்கியில் தொடர்ச்சியாக வேலைவாய்ப்புகள் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நகர கூட்டுறவு வங்கின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த வருஷத்தில் இது வந்து மூணுக்குமே நான் நோட்டிஃபிகேஷனும் வந்துடும், அதற்கான அப்பாயின்மெண்ட்ஸும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ்ஆர்பிக்கு இப்போ எஸ்ஆர்பியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஜனவரி மாதத்தோட இறுதியிலேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. பிப்ரவரி மார்ச்சில் எக்ஸாம்ஸ் இன்டர்வியூ முடிஞ்சிடும், ஏப்ரலில் ஜாயினிங் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டிஆர்பியில் ஒரு சில மதிப்பெண்கள்னால, அதாவது நூற்றி இருபது நூற்றி பத்து இந்த ரேஞ்சில் எடுத்துகிட்டு கூட ஒரு சிலருக்கு இன்டர்வியூ லெட்டர் கிடைக்காம இருக்கலாம், வராமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பார்டரில் போன நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா வரக்கூடிய தேர்வில் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா தேர்வு அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு எப்போதுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தேர்வுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பாஸ் பண்ணுறோமா, என்ன நிலைமையில் இருக்கோம் அப்படின்றது தெரியும். ஏன்னா வர வரக்கூடிய தேர்வுலையும் நான் ஒரு நூற்றி பத்து எடுத்துகிட்டு நூற்றி இருபது எடுத்துகிட்டு எனக்கு வந்து வாய்ப்பு இருக்கா, எனக்கு இந்த மார்க்குக்கு வந்து எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லா யூடியூப் சேனலையும் போய் கமெண்ட் பண்ணாமல் நம்ம ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது அப்படின்னு எடுத்துகிட்டு யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, நான் கன்ஃபார்ம் செலக்ட், நான் இந்த எக்ஸாமில் உள்ளே போயிடுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ட் லெவல் கிடைக்கும். இல்லை நான் நார்மலாக படிக்கிறேன், ஒரு நூற்றி இருபது எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும், எனக்கு இந்த மார்க்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. ஏன்னா அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கால்குலேஷன் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வேர்ல்டு வைடாக, அதாவது சாரி தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்னா ஒரு கட் ஆஃப் அப்படின்றது கொடுத்துட முடியும் ஈஸியாக. பட் இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிக்டில் போட்டி அதிகமாக இருக்கும், ஒரு டிஸ்ட்ரிக்டில் போட்டி அது குறைவாக இருக்கும். அதனால் என்ன கட் ஆஃப் வரும் அப்படின்றது யாராலையுமே நிர்ணயிக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான குழப்பங்கள், அதாவது நூற்றி இருபது எடுத்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் வேலை கிடச்சிருக்கும், ஒரு டிஸ்ட்ரிக்டில் நூற்றி முப்பது எடுத்து வேலை கிடைக்காம இருக்கும். ஸோ அதனால் அது யாரும் குறை சொல்ல முடியாது. நம்ம அப்ளை பண்ணும்போது யார் எந்த டிஸ்ட்ரிக்டில் நிறையா அப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற தகவலும் வந்து நமக்கு தெரிய போகிறதில்ல. அதனால் நம்ம நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுவோம், போட்டியோட இதை பொறுத்து அங்கே மாறுபடும். ஓகேங்களா? ஸோ அதே போல் நம்ம சேனல் மூலிமா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு வீடியோவோட ஸ்டார்டிங்கில் டிஸ்பிளேயில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ எஸ்ஆர்பிக்கான மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். So full and full paid materials தான். நீங்கள் பே பண்ணி உங்களோட பிடிஎஃப் பிடிஎஃப் வடிவில் தான் கொடுக்குறோம். ஸோ பிடிஎஃப் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவோம். வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.